Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம ஜேஎம் டிவியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹரி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவரோட உயிர் நண்பன் கந்தசாமி என்கிற கிருஷ்ணா மற்றும் மெத்தகால் ஒன் இயர் பாய்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சர்வதா ஸ்ரீ அண்ட் தனிஷ் மற்றும் தமிழ் செல்வி வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு நசருதீன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது Sivakumar Umasri and best wishes for Yadavan வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விஜய் ஆனந்த். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியம் மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நர்மதா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தரன் அண்ட் தனிஷ். இவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாத்தா பாட்டி மாமா அத்தை அண்ட் சித்தப்பா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆதித்யா மாறன். சிவருந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு அருண், அம்மா திருமதி சுசி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க சித்தப்பா அஜி சுஜி மற்றும் அவங்க மாமா அபி அண்ட் அத்தை அருணா வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.